சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக துப்பாக்கி உரிமம் கேட்கும் 42,000 இஸ்ரேலிய பெண்கள் தீவிரமாக பரிசீலிக்கும் அரசு, ரஃபாவில் இஸ்ரேலின் குண்டுவீச்சில் 42 பேர் பலி, 50 பேர் காயம், ரஷ்யாவின் இறையாண்மையை காப்பாற்ற கடைசி அஸ்திரமாக அணுவாயுதத்தை பயன்படுத்த உள்ளதாக எச்சரிக்கை, தைவான் சுதந்திரம் கோருபவர்களுக்கு மரண தண்டனை, இவை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். இஸ்ரேலுக்கு போரின் நிமித்தம் அனைத்து எல்லைகளிலும் இருந்தும் அச்சுறுத்தல்கள் நிலவி வருகின்றன. இந்நிலையில் இஸ்ரேல் நாட்டு பெண்கள் 42,000 பேர் துப்பாக்கி உரிமம் கேட்டு தங்கள் நாட்டு அரசிடம் விண்ணப்பித்துள்ளனர். கடந்த ஆண்டு அக்டோபரில் ஹமாஸ் நடத்திய திடீர் தாக்குதலுக்கு பிறகு இஸ்ரேலில் துப்பாக்கி உரிமம் கோரும் பெண்களின் எண்ணிக்கை கணிசமாக உயர்ந்துள்ளது. அதைப்போல தற்காத்துக் கொள்ளவும் ஆயுதங்களை கையாள்வது குறித்த பயிற்சி வகுப்புகளிலும் சேரும் பெண்களின் எண்ணிக்கையும் கணிசமாக உயர்ந்துள்ளது. இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சகத்தின் தரவுகளின்படி ஹமாஸ் தாக்குதலுக்கு பிறகு 42,000 இஸ்ரேலிய பெண்கள் துப்பாக்கி உரிமம் கேட்டு விண்ணப்பித்திருப்பது தெரியவந்துள்ளது. அவற்றில் 18,000 பேரின் விண்ணப்பங்கள் பரிசீலிக்கப்பட்டு அனுமதியும் வழங்கப்பட்டுள்ளது. இது காசா போருக்கு முன்பு துப்பாக்கி உரிமம் வைத்திருந்தவர்களின் எண்ணிக்கையை விடவும் 3 மடங்கு அதிகமாகும். பதற்றமான ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் மட்டும் தற்பொழுது 15,000 பெண்கள் துப்பாக்கிகளை வைத்துள்ளனர். இந்நிலையில் காசாவின் தெற்கு நகரமான ரஃபாவுக்கு அருகிலுள்ள அல் மவாசியில் உள்ள பலஸ்தீனிய முகாம்கள் மீது இஸ்ரேலிய பாதுகாப்பு படையினர் வெள்ளிக்கிழமை குண்டு வீசினர். இதில் 42 பேர் உயிரிழந்துள்ளனர். காசா அரசாங்க ஊடக அலுவலகம் அல் ஜசீராவிடம் இந்த தகவலை தெரிவித்துள்ளது. முன்னதாக பலஸ்தீன சுகாதார அமைச்சகம் இஸ்ரேலிய தாக்குதலில் குறைந்தது 25 பேர் இறந்ததாகவும் 50 பேர் காயமடைந்ததாகவும் கூறியது. ஆனால் இப்போது உண்மையான பலி எண்ணிக்கை அதிகமாக பதிவாகியுள்ளது. இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையே நடந்த சண்டையில் லட்சக்கணக்கான மக்கள் வெளியேறிய சிறிய பலஸ்தீனிய பகுதியான ரஃபாவில் நடந்த சமீபத்திய கொடிய தாக்குதல் இதுவாகும். ஹமாஸ் போராளிகளையும் இலக்குகளையும் குறிவைப்பதாக இஸ்ரேல் அடிக்கடி கூறி வருகிறது. ஆனால் இந்த தாக்குதல்களில் பொதுமக்களே அதிகம் பாதிக்கப்படுகின்றனர். ஆனால் பயங்கரவாதிகள் பொதுமக்கள் மத்தியில் இருந்து கொண்டு செயல்படுவதாக இஸ்ரேல் கூறுகிறது. இதனால் அப்பாவி மக்களும் தாக்குதல்களில் உயிரிழக்கின்றனர். மறுபுறம் ரஷ்யாவின் இறையாண்மையை காப்பாற்ற கடைசி அஸ்திரமாக அணுவாயுதத்தை பயன்படுத்த உள்ளதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த தகவலை ரஷ்யாவின் அதிபர் விளாடிமிர் புடின் தெரிவித்துள்ளார். மேலும் ரஷ்யா தனது உலகின் மிகப்பெரிய அணு ஆயுதங்களின் ஆயுத களஞ்சியத்தை ஒரு தடுப்பாக தற்காத்துக் கொள்வதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் அணுசக்தி முக்கோணத்தை மூலோபாய தடுப்புக்கான உத்தரவாதமாக மேலும் மேம்படுத்தவும் உலகில் அதிகார சமநிலையை பாதுகாக்கவும் நாங்கள் திட்டமிட்டுள்ளோம் என்று புடின் தெரிவித்துள்ளார். இதேவேளை ரஷ்யாவின் அணுசக்தி முக்கோணம் என்பது அதன் நிலம், கடல் மற்றும் வான்வழி ஏவக்கூடிய அணு ஆயுதங்களை குறிப்பதாகும்.
இதேவேளை உக்ரைன் மீது ரஷ்ய தாக்குதல் இன்னும் நீடித்து வருகிறது. உக்ரைனின் மின்சார கட்டமைப்புகள் மீது அடிக்கடி தாக்குதல் நடத்தி சேதப்படுத்தி வருகிறது. தற்போது உக்ரைன் நாட்டின் இரண்டாவது மிகப்பெரிய நகரமான கார்கிவ் மீது ரஷ்யா பார்வை உள்ளது. அந்த நகர் மீது தொடர்ந்து தாக்குதலை அதிகரித்து வருகிறது. இந்த நிலையில் இன்று சரமாரியாக ஏவுகணை தாக்குதல் நடத்தியதாக உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். இந்த தாக்குதலில் 3 பேர் பரிதாபமாக கொல்லப்பட்டுள்ளனர், 19 பேர் காயமடைந்துள்ளனர் என தெரிவித்துள்ளார். மக்கள் வசிக்கும் கட்டடத்தில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இடைவிடாமல் எரிசக்தி மற்றும் மின்சாரம் உற்பத்தி கட்டமைப்புகள் மீது தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வருவதால் நாட்டின் பாதிக்கும் மேற்பட்ட பகுதிகள் மின்சார உற்பத்தி திறனை இழந்துள்ளது. 16 ஏவுகணைகள் மற்றும் 13 ட்ரோன்கள் மூலம் எரிசக்தி மீது 8 தாக்குதல்கள் நடத்தியதாக உக்ரைன் தெரிவித்துள்ளது. இறுதியாக தைவான் சுதந்திரம் குறித்து தீவிர நிலைப்பாட்டை கொண்டவர்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்படும் என்று சீனா எச்சரித்துள்ளது. இது குறித்து அந்த நாட்டு அரசுக்கு சொந்தமான ஜின்ஹுவா செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளதாவது, சீனாவிடமிருந்து தைவானுக்கு சுதந்திரம் பெற்றுத்தர வேண்டும் என்று தீவிரமாக செயல்படுவோருக்கு பிரிவினைவாத சட்டத்தின் கீழ் மரண தண்டனை விதிக்கப்பட உள்ளது. இது தொடர்பாக நீதிமன்றங்கள், சட்ட அமுலாக்க அமைப்புகள் உள்ளிட்டவற்றுக்கு அரசு அனுப்பியுள்ள சுற்றறிக்கையில் தைவானுக்கு சுதந்திரம் பெற்றுத் தருவதில் தீவிர நிலைப்பாட்டை கொண்ட பிரிவினைவாதிகளுக்கு மரண தண்டனை விதிப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டுள்ளது. குறிப்பாக சுதந்திரம் கோரும் அமைப்புகளின் தலைவர்களுக்கு அந்த தண்டனை விதிக்கப்படும் என்று செய்தி நிறுவனம் செய்தி வெளியிட்டுள்ளது. இதுகுறித்து செய்தியாளர்களிடம் சீன பொதுமக்கள் பாதுகாப்புத்துறை அமைச்சக அதிகாரி சுன்பிங் கூறுகையில், பிரிவினைவாத குற்றத்துக்கான அதிகபட்ச தண்டனை மரணம். இந்த விவகாரத்தில் சட்ட நடவடிக்கை என்ற கூரிய வாளை உயர்த்தி பிடித்துள்ளோம் என்றார். கடந்த 1949ஆம் ஆண்டில் முடிந்த உள்நாட்டு போருக்கு பிறகு தைவான் பிரதேசம் சுதந்திரமாக செயல்பட்டு வருகிறது. எனினும் அந்த தீவை தங்கள் நாட்டின் ஒரு பகுதியாகவே சீனா கருதுகிறது. தைவானுக்கு தன்னை தனி நாடாக இதுவரை பிரகடனப்படுத்திக் கொள்ளவில்லை. தைவானை எப்போது வேண்டுமானாலும் தங்களுடன் இணைத்துக் கொள்ளும் உரிமை தங்களுக்கு உள்ளதாக சீனா கூறி வருகிறது. தேவைப்பட்டால் இராணுவ வலிமையை கூட இதற்காக பயன்படுத்தலாம் என்று சீனா கூறுகிறது. இந்த சூழலில் தைவானை தனி நாடாக அங்கீகரிக்கும் வகையில் அந்த பகுதிக்கு அமெரிக்கா உள்ளிட்ட வெளிநாட்டு தலைவர்களோ உயர் அதிகாரிகளோ வந்தால் அதற்கு சீனா கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகிறது. தனது எதிர்ப்பை தெரிவிப்பதற்காக தைவானை சுற்றிலும் சீனா போர் ஒத்திகையை நடத்தி வருகிறது. இந்த நிலையில் தைவானில் கடந்த ஜனவரி மாதம் நடைபெற்ற அதிபர் தேர்தலில் சுதந்திரத்திற்கு ஆதரவான நிலைப்பாட்டை கொண்ட ஜனநாயக முன்னேற்ற கட்சியின் லாய் சிங் டே வெற்றி பெற்று கடந்த திங்கட்கிழமை பொறுப்பேற்றுக் கொண்டார். அப்போது அவர் ஆற்றிய உரையில் தைவானை மிரட்டுவதை சீனா நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்றார். மேலும் தற்போதுள்ள எல்லை நிலையை தொடர வேண்டும் என்று வலியுறுத்திய அவர் தனது அரசு இறையாண்மை, ஜனநாயகம், சுதந்திரம் ஆகியவற்றை பேணும் என்று உறுதியளித்தார். இதற்கு சீனா கடும் எதிர்ப்பு தெரிவித்தது. தைவானின் சுதந்திரம் என்பது முடிந்து போன ஒன்று என்று சீன வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் வாங் வென்பின் கூறினார். அத்துடன் லாய் சிங் டே பேசியதற்கு தண்டனை அளிப்பதாக கூறி தைவானை சுற்றிலும் சீன படைகள் கடந்த மாதம் 23 மற்றும் 24ஆம் தேதிகளில் தீவிர போர் ஒத்திகையில் ஈடுபட்டன. இந்த சூழலில் தைவான் சுதந்திரத்தை தீவிரமாக வலியுறுத்தும் தலைவர்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்படும் என்று சீனா வலியுறுத்தியுள்ளது. தற்போதைய நிலையில் சீனாவின் சட்டங்கள் தைவானில் பொருந்தாது இருந்தாலும் அந்த தீவு தங்களுக்கு சொந்தமானது என்று சீனா கருதுவதால் இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.